வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடி அப்படிங்கிற ஒரு முக்கியமான நகரத்திற்கு சென்னையில் இருந்து பயணிக்கக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஏற்கனவே முத்துநகர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸ் எப்பயுமே கூட்டமாக போகக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, சென்னை எழும்பூருக்கு செல்லக்கூடிய அந்த ரயிலை தவிர்த்து தினமுமே சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒரு ரயில் தூத்துக்குடிக்கு இயங்க வேண்டும். சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் வழியாக சேலம் வந்து, சேலத்தில் இருந்து திண்டுக்கல் வந்து இந்த ட்ரெயினானது இயங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு சைடுமே சுற்றி போகிறதுனால அதிக தூரம் அப்படிங்கிறது வித்தியாசம் அப்படிங்கிறது இல்லை. மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது தான் தாமதம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால பெரும்பாலும் என்ன, சென்னை எக்மோர் இதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் தூத்துக்குடியிலிருந்து. ஆனால் அதே நேரத்தில் சென்ட்ரலுக்கு முன்னாடி பெரம்பூர், அரக்கோணம் இந்த பகுதிகளில் இருந்தும் நிறைய பயணிகள் தூத்துக்குடிக்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். காரணம் அவர்களுடைய தொழில் சம்பந்தமாக அவங்க எக்மோர் வந்து அங்கே இருந்து முத்துநகர் எக்ஸ்பிரஸை பிடிச்சு தூத்துக்குடிக்கு வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக சென்ட்ரலில் இருந்து, சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒரு ரயில் தினசரி ரயிலாக தூத்துக்குடிக்கு இயங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. நார்மலாக சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு எத்தனை ரயிலை விட்டாலும், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு எத்தனை ரயிலை விட்டாலும் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா அதிகப்படியான மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ், முத்துநகர் எக்ஸ்பிரஸில் கூட்டம் அதிகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் கூட, சிறப்பு ரயில்கள் விடும் பட்சத்தில் சிறப்பு ரயில்கள் எப்போவுமே கூட்டமாக இருக்கிறது. இதையும் தவிர்த்து விட்டு பேருந்துகளில் பயணிக்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கையும் அதிக அளவில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு ட்ரெயினை நிச்சயமாக இயக்க வேண்டும் சென்னை சென்ட்ரலில் இருந்து. சென்னை சென்ட்ரலில் இருந்து சேலம் வழியாக இயக்கும் பட்சத்தில் இப்போது எக்மோர் போய் அங்கிருந்து அரக்கோணம் போகிறதுக்கும் நம்ம டைரெக்டாகவே அரக்கோணத்தில் இறங்கிக்கலாம், அல்லது பெரம்பூரில் இறங்கிக்கலாம், அல்லது திருவள்ளூரில் இறங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது வரும். நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு அதற்கு அப்புறம் அது நிரந்தர ரயிலாக மாற்றப்படுவது அப்படிங்கிறது கோரிக்கையாகத்தான் இருக்கிறது. ஆனால் நிரந்தரமாகவே ஒரு ரயிலை சென்னை சென்ட்ரலில் இருந்து தூத்துக்குடிக்கு இயக்கினால் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக சென்னைக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை ரயிலில் அதிகமாக இருக்கும். இதனால் ரயில்வே நிர்வாகத்துக்கு ஒன்றும் நட்டமாக போகிறது இல்லை, அதிகப்படியான லாபம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத ரயில்வே மனசில் வச்சுக்கணும். அதனால் கூடிய விரைவில் ரயில்வே ஒரு சிறப்பு ரயிலை அறிவிக்க வேண்டும் இந்த பகுதிக்கு.